குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய டிசம்பர் மாதம் மேச ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றுறது, அதுக்கு உண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக நம்ம இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மேசராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதின் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மேசராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு நான்காம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பலம் இழந்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ராசிக்கு ஆறாம் இடமான ருணர் ரோக சத்ருஸ்தானத்துல கேது பகவான், ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்துல புதன் சூரிய நினைவு, புதன் அங்க வக்ரமா இருக்கிறார் மாத துவக்கத்துல. இப்போ மூன்றாம் அதிபதி எட்டுல இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிர பகவான். ஆல்ரெடி இரண்டு வீடியோக்களை சொன்ன மாதிரி அந்த குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கு இந்த மாத துவக்கத்துல. ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல ஜெயஸ்தானத்துல சனீஸ்வர பகவான் இருக்காங்க. ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு. இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலை. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 2, 7க்கு அதிபதியான சுக்கிர பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். 2 கூடிய ஒரு 10ல அற்புதமான பிளேஸ்மெண்ட். 7ஆம் அதிபதி 10ல நிறைய விஷயங்களுக்கு நன்மை, ஒரு சில விஷயங்களுக்கு கொஞ்சம் கவனம் என்னங்கிறத பார்ப்போம் டீட்டெயிலாக. அப்போ இவ்வளோ நாள் இருந்த அந்த சுக்கிரன் குரு பரிவர்த்தனை ஒரு முடிவுக்கு வந்தாச்சு டிசம்பர் 2ஓட. ஏன்னா டிசம்பர் 2 மகர ராசிக்குள்ள சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு, குரு சுக்கிரன் பரிவர்த்தனை கம்ப்ளீட் ஆகுது. அப்போ உங்களுக்கு தனஸ்தானத்துல குரு இருக்கிற மாதிரியே செயல்படக்கூடிய ஒரு காலம் வந்தாச்சுன்னு அர்த்தம். டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி உங்களுடைய ராசி அதிபதி வக்ரமாகிறாரு. அதாவது மேச ராசிக்கு உண்மையாவே ஒரு நல்ல செய்தி அப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதி வக்ரமாகிறதா. ஏன்னா நீசம் பெற்ற ராசியில ஒரு கிரகம் வக்ரம் அடையுது அப்படின்னா அது உச்ச பலனை தரும். இப்போ உங்களுடைய ராசி அதிபதி நீசமா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை மாறி உச்ச பலனை தர்றது தகுதியாயிடுறாரு. இப்போ மேச ராசிக்கு ஒரு மிக முக்கியமான நல்ல செய்தி இது.
அடுத்ததா 15/12 டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அட்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ரைட்டா? ஓகே. 16ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 5 கூடிய ஒரு 9ல ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். 5ஆம் அதிபதி 9ல இருக்கிறது. 16ஆம் தேதி சூரியன் பெயர்ச்சி. இந்த மாத இறுதியில் 28 டிசம்பர் சுக்கிரன் உங்க ராசிக்கு 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடமான கும்பராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சி. இதனால் என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னா பார்க்க போகிறோம். முதல்ல மாத துவக்கத்தில் நடக்கக்கூடிய சுக்கிர பயிற்சி பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு 2, 7க்கு அதிபதி. இது வரைக்கும் 9ஆம் பாவத்தில் சுக்கிரன் குருவோட பரிவர்த்தனையில் 2ஆம் பாவத்தையும் 9ஆம் பாவத்தையும் பலப்படுத்திட்டு இருந்தார். மேஷத்துக்கு எவ்வளவோ விஷயங்கள் நடந்தாலும் போன மாதம் அந்த சுக்கிரன் குரு பரிவர்த்தனையால் நிறைய விஷயங்கள்ல கொஞ்சம் பாசிட்டிவான அமைப்புகள். என்னதான் ராசி அதிபதி நீசமாக இருந்தாலும் குடும்பஸ்தானமாகட்டும், வருமான அமைப்புகளாகட்டும், பொறுப்புகளாகட்டும், பயணங்களாகட்டும் எல்லாமே கொஞ்சம் நம்மளுக்கு சாதகமாக நடந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்புகளில் சொல்லுது. ஈவன் உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு அல்லது சுக்கிரனுடைய தசாபுத்தி நடந்தால் ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். ஸோ இப்போ அந்த சுக்கிர பகவான் 10ஆம் இடத்துக்கு, சாரி 10ஆம் இடம், ஆமாம் 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது மகரத்துக்கு பயிற்சி ஆகிறார் 9லிருந்து 10க்கு. இப்போ இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை முடிஞ்சது. 2ஆம் அதிபதி 10ல் ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு காலகட்டம். பொருளாதார ரீதியாக இதுவரைக்கும் இருந்து வந்த அத்துணை விதமான தடைகளையும் நீக்கக்கூடிய ஒரு சூழல் வந்தாச்சு மேஷத்துக்கு. பேசியே உங்களுடைய காரியங்களை சிறப்பாக சாதிச்சு காட்டிக்குவீங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. உங்கள் குடும்பத்தில் ஒருத்தருக்கு தொழில் அமையாமல் இருந்தது, வேலை அமையாமல் இருந்ததுன்னா அவருக்கு வேலை வாய்ப்புகளோ தொழில் வாய்ப்புகளோ இந்த காலகட்டம் தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. தந்தைக்கு இருந்து வந்த உடல் தொந்தரவுகள் படிப்படியாக குறைவதை இந்த காலகட்டம் எடுத்து சொல்லுது. உங்களை விட உங்களுடைய தந்தை ஸ்தானத்துக்கு நல்ல பொருளாதார அமைப்புகளில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். வெளியில விட்ட காசையெல்லாம் பிடிக்க முடியும் இந்த காலகட்டம். இவங்ககிட்ட எல்லாம் காசை கொடுத்து நான் ஏமாற போறேன் பாரு, ஏமாந்துட்டு இருக்கிறேன் பாரு அப்படின்னு, இதெல்லாம் என்னோட தலையெழுத்து, என்னோட கர்மா நினைச்சிட்டு இருப்பீங்க இல்லையா? அந்த கர்மா ரிவர்ஸ் ஆகுது உங்களுக்கு.
எப்போவோ எங்கேயோ கொடுத்த காசு நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. என்ன அதுக்கான சிறு முயற்சி எடுக்கணும். ஏன்னா இருக்கிறது சனி வீடு, மகரம் அப்படிங்கிறது சனி வீடு. அப்போ அதுக்குண்டான முயற்சி எடுத்தாலே போதும். முயற்சி எடுக்கும் சனி வந்து நீங்கள் உடல் உழைப்பையோ போடாமல் உங்களுடைய முயற்சிகளை எடுக்காமல் சனி எந்த விதமான பலனையும் தரமாட்டார். அவரோட வீட்டில் தான் சுக்கிரன் உட்காந்துருக்கார். அப்படிங்கும்போது முயற்சி எடுங்க, கண்டிப்பாக வருமானம் இரட்டிப்பாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே போல் அந்த 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, ஃபேஷன் டிசைனிங் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு, அழகுபடுத்தக்கூடிய ஒரு துறையில், ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ துறையில், ஸோ இந்த மாதிரி அந்த சினிமா துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, பாடகர்களாக இருக்கிறவங்க, எழுதுகிறவங்களாக இருக்கிறவங்க, படம் வரைகிறவங்க இருக்கவங்க, ஓவியராக இருப்பாங்க, பியூட்டிஷியன் கோர்ஸ் முடித்தவங்க, ஸோ இந்த மாதிரி அந்த சுக்கிரனுடைய காரகத்துவம் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய அத்துணை மேசராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டம் நல்ல வருமானம், நல்ல வருமானம் உண்டு. யோசிக்காத விஷயங்கள் கூட உங்களுக்கு காசாக மாறும். ஸோ அது நல்ல விஷயம். சுயதொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் சரி, வேலைக்கு போகக்கூடியவங்களுக்கும் சரி, வருமான ரீதியாக எந்த பிரச்சனையும் இல்லை. குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். உங்களுடைய பழக்க வழக்கம், அதாவது கெட்ட பழக்க வழக்கங்கள் மாதிரி நல்ல பழக்க வழக்கங்களுக்குள்ளே வருவீங்க. ஸோ இதெல்லாம் நல்ல விஷயம், எந்த தொந்தரவும் இல்லை. ஆனால் இங்கே குறிப்பு என்ன தெரியுங்களா? 7ஆம் அதிபதி 10ல். அப்போது உங்களுடைய வாழ்க்கை துணை, நல்லா புரிஞ்சுக்கணும், உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது உங்களுடைய நண்பர்கள் அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காகவே உங்களிடம் பேசுவது போலவும் பழகுவது போலவும் தோன்றும். கணவன் மனைவியாக இருக்கீங்க அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, என்னமோ உங்களுடைய லைஃப் பார்ட்னர் வந்து உங்ககிட்ட தேவைக்காக தான் பேசுகிறாங்க, பழகுறாங்க, மற்றபடி நம்ம மேலே பெருசாக ஆசைபாசம் இல்லையோங்கிறத தோண வச்சிருந்த சுக்கிரன் 10ஆம் இடத்து சுக்கிரன். அப்போது என்ன ஆகுது? ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு ஈகோ கிளாஸ், ஒரு இனம் புரியாத சண்டை. டெஸ்ட் பண்ணி பார்ப்போம், இதுக்காக தான் பழகுறியா, இதுக்காக தான் பேசுறியா அப்படிங்கிறத யோசிப்போம், டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. ஆக்சுவலாக அவங்க உங்களோட டெவலப்மெண்ட்டுக்காக தான் அந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க. ஸோ அதை நம்ம உணர மாட்டோம் அந்த காலகட்டம். ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் கேப் விழுகும், கணவன் மனைவிக்குள்ளேயோ நண்பர்கள்கிட்டயோ பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்கிட்டேயோ பிரச்சனை வரும். ஸோ அதை தாண்டி இந்த மாதம் வெளியே வரணும் நீங்கள். நான் இயர் எண்டிங் வேறு ரைட்டா? ஏன்னா இயர் எண்டிங்கில் பிரச்சனை ஆச்சுன்னா அடுத்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணும்போது அதே மனநிலைமையோடு இருப்போம், ஒரு ஒரு கொலாப்ஸான ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே போயிடுவோம் நம்ம. ஸோ அதனால் கவனம் அந்த விஷயத்தில். அவங்க என்ன செஞ்சாலும் நம்மளுடைய டெவலப்மெண்ட்டுக்காக தான் அப்படிங்கிறத நம்பணும். ரெண்டாவதாக, வாழ்க்கை துணையும் நண்பர்களோ கூட்டாளிகளோ உங்களுடைய காரியங்கள் வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருப்பார்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதை காங்கிரீட்டாக நம்புங்க கண்டிப்பா.
உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பற்றி பேசணும் அப்படின்னா எல்லாம் நல்லா தான் சாமி இருக்குது. உடல் ஆரோக்கியமெல்லாம் பெருசாக உங்களுக்கு குறை சொல்கிற மாதிரி இல்லை. முன்னாடி எவ்வளவோ கஷ்டம் இருந்தாலும் இப்போ கொஞ்சம் ரிலீஃப் ஆன மாதிரியான ஒரு சூழ்நிலைக்குள்ளே மேஷம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் மனசுக்குள்ள ஒருவேளை அப்படி இருக்குமோ, ஒருவேளை இப்படி இருக்குமோ அப்படின்ட்டு இல்லாத விஷயத்தை யோசிப்பீங்க. உங்களுடைய எண்ணத்தை நீங்கள் தகுதி குறைவாக ஆக்கிடுவீங்க. புரியுதா? இப்படி வந்தால் என்ன ஆகிடும், சமாளிக்க முடியாது, அப்படி வந்தால் என்ன, ஒரு நெகட்டிவிட்டியான ஒரு விஷயங்கள், உடல் ரீதியான அந்த ஆரோக்கியம் ரீதியான விஷயங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவிட்டியை நீங்கள் திணிப்பீங்க அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அந்த இடத்துல ஸ்ட்ரகிள் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. பாருங்க, இந்த சுக்கிர பகவான் மகர ராசிக்குள்ளே போச்சுன்னா குருவினுடைய பார்வை கிடைக்குது. அதே போல் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் இருக்கார் இல்லையா, செவ்வாயினுடைய பார்வையும் கிடைக்குதுங்க. அப்போ கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்குள்ள பிரச்சனைகள், சங்கடங்கள் வந்தாலும் பிரிவினையை நோக்கி அது நகராது. என்னோட கண் பார்வையில் நீ இருக்கணும், இல்லை உன் கண் பார்வையில் நான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குமே தவிர பெருசாக பிரிவினைகளை கொடுக்காத தைரியமாக இருக்கலாம். அடுத்து செவ்வாய் வக்ரம் டிசம்பர் 6ஆம் தேதி. ஸோ இது வரைக்கும் நம்ம பலம் இல்லாமல் இருந்தோமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிச்சு யோசிச்சு பண்ணுற மாதிரி இருக்கு. இப்போ அசாத்தி தைரியம் வந்துடும். இப்போ ஏ போட பார்த்துக்கலாம், என்ன ஆகிட போகுது, நம்மளால முடியலன்னா யாருனாலையுமே முடியாது அப்படின்ற ஒரு அசாத்தியமான தைரியம் மனசுக்குள்ளே வந்துடும். அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். எதுக்கு? மேஷத்துக்கு. உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. வண்டி வாங்கணும், வீடு வாங்கணும், பிடிக்கணும் அப்படின்னு நினைப்போம். இந்த காலகட்டம் புதுசாக வீடு ஓகே பண்ணுறீங்க, அங்கே வந்து புக் பண்ண போகிறேன், வந்து இது பண்ண போகிறேன் அப்படின்னு சில விஷயங்களுக்குள்ளே போகிறீங்கன்னா கவனம் வேணும். என்னென்னா, ஒரு என்ன சொல்கிறதுனா, இப்போதைக்கு நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிற மாதிரியான ஒரு வீட்டை புக் பண்ணிவிடுவோம். ஃப்யூச்சரை பற்றி யோசிக்க மாட்டோம். இது வந்து லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லையா, ரொம்ப நாளைக்கு அந்த வீட்டில் இருக்க போகிறோம் நம்ம. ஸோ அதை யோசிக்காமல் இப்போதைக்கு எனக்கு இருக்கிற பிரச்சனை தீர்ந்தா போதும்னு உள்ளே போயிடுவோம். அதனால் நிறைய நெகட்டிவ் இருக்குது அதில். ஸோ அதனால் கொஞ்சம் அந்த புக் பண்ணுற விஷயமாக இருந்தால் மட்டும் கொஞ்சம் தள்ளி போடுங்க அப்படிங்கிறத ரெக்வஸ்ட் பண்ணுறேன். அவ்வளோதான். மற்றபடி 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதி வக்ரம் அடையிறதுனால வண்டி வாகனத்தில் நீண்ட தூர பயணங்களை தவிர்க்கிறது நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. அடுத்ததான் 15ஆம் தேதி, டிசம்பர் 15ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆனால் 3ஆம் அதிபதி 8லேயே தான் இருக்குது. முதல் 15 நாட்கள் வக்ரமாக இருக்கிறாரு, அதுக்கப்புறம் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அவ்வளோதான். 3 கூடியவர் 6 கூடியவர் 8ல், 6 கூடியவர் 8ல் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நல்லது தான். மறைமுக எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியும், வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியும், வேலையில் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி உங்களால் போக முடியும். என்ன தாய் மாமனுக்கும் உங்களுக்கும் தேவையில்லாத மன வருத்தங்கள் எல்லாம் வந்து போகும். சில சங்கடங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். வேலையில் எதிர்பாராத பயணங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். கூட இருக்கிறவங்களாம் எதிரியாக மாறிடுவான் வேலை செய்கிற இடத்துல.
ஒர்க்லோடு அதிகமாகிடும். நீங்கள் எதிரிகளை ஜெயிக்க முடியும், அது பிரச்சனை இல்லை. ஒர்க்லோடையும் சமாளிக்க முடியும், அதுவும் பிரச்சனை இல்லை. இன்னும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக செய்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். அதே போல் உடம்புல நோயினுடைய வீரியம் அதிகமாகிடுமோன்னு பயந்துக்கிட்டே இருப்போம். அந்த பயம் வேணால், அந்த அளவுக்கு ஆகாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத உணர்ந்தால் போதும். நீங்கள் உணர்ந்தால் போதும், அவ்வளோதான். ஆனால் அந்த மூணாம் அதிபதி 8ல் இருக்கிறார் பார்த்தீங்களா, இது நல்லதல்ல. என்னாகும் அப்படின்னா உங்களுடைய மாமனாருக்கும் உங்களுக்கும் அதிகப்படியான கருத்து வேறுபாடுகள் வரும். கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, நிறைய வரும். அப்படியே அவர் உங்களை அப்படியே கசக்கி பிழிகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்குள்ள நம்மளாம் மாட்டிடுவோம். தவளை தன் வாயாலே கெடும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நம்மளாவே மாட்டிடுவோம் மாமனார்கிட்ட. ஸோ அவர் இதுதான் சாக்குன்னு நம்மளை வச்சு செய்வார். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு கவனம் வேணும். அதே போல் மாமனார் மட்டும் கிடையாது, அக்கம் பக்கத்தினர்கிட்ட தேவையில்லாத வாக்குவாதத்தை வளர்த்திக்க கூடாது. என்னவா பேசுகிறான்னு பேசிட்டு போகிறாங்க, அவ்வளோதான். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு போயிட்டு வந்துருக்கணும், அவ்வளோதான். அதை எதையும் நம்ம போட்டு குழப்பணும் அப்படின்னா கடைசியில் நம்மளுக்கே அது பிரச்சனையாக வந்து முடிஞ்சிடும். சரிங்களா? மூன்றாவதா டாக்குமெண்ட்டு, பத்திரப்பதிவு, ஒரு இடமாற்றம், தொழில் இந்த மாற்றம்னு ஒரு வார்த்தை வருது இல்லையா, அந்த மாற்றம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை எந்த விஷயத்துலையுமே செய்யக்கூடாது. எது செஞ்சாலும் நம்மளுக்கு அது பிரச்சனைகளை தான் கொடுக்கும். திருப்தியான ஒரு சூழலை அது ஏற்படுத்தாது அப்படிங்கிறத காங்கிரீட்டாக நம்புங்க. மொபைல் ஃபோன் பத்திரமா வச்சுக்கோங்க. கையில் இருக்கிற ATM card, debit card, credit card, கையில் போட்டிருக்க மோதிரம், பிரேஸ்லெட்டு, காது மூக்கில் குத்திருக்க இந்த டோலாக்கு தொங்கட்டான், இது எல்லாமே பார்த்துக்கோங்க. பஸ்ஸில் ஏறினா கூட அந்த டிக்கெட் பத்திரமா வச்சுக்கோங்க. ட்ரெயினில் போகணும்னாலும் டிக்கெட்டு பத்திரமா வச்சுக்கோங்க. மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது சொல்லுது காலகட்டம். ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் புதனுடைய தசாபுத்தி அந்தரங்களோ ஆயில்யம் கேட்டை ரேவதியில் ஏதாவது கிரகண தசாபுத்தி நடத்திட்டு இருந்தால் கட்டாயம் நான் சொன்ன விஷயங்களில் ஒரு 60-70% உங்களுக்கு நடந்தே தீரும். அட்லீஸ்ட் மொபைல் ஸ்க்ரீனாவது உடையும், ஸ்க்ராட்ச் கார்டாவது மாற்றுவீங்க. சகோதர வகையிலையும் தேவையில்லாத கரைச்சல்கள் வந்துட்டு போகும், கவனம் வேணும். அடுத்தது அஞ்சாம் அதிபதியான சூரியன் டிசம்பர் 16ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு வர்றாரு. இதுவரைக்கும் மன ரீதியாக இருந்து வந்த அத்துணை விதமான அழுத்தங்களும் பயமும் நெருக்கடியும் பதட்டமும் நீங்கக்கூடிய ஒரு சூழல், புது தெம்பு தைரியம் பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டம் சூரியனுடைய அமைப்பினால. கடைசி இந்த மாச கடைசியில, இந்த வருஷ கடைசியிலன்னு எடுத்துக்கலாம், சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். சாரி, 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார் மாத இறுதியில 28 டிசம்பர்ல.
போய் சனியோட கூடுறாரு. 7-11 தொடர்பு, 7-11 தொடர்பு, 2-11 தொடர்பு, 2-11 தொடர்பு அப்படிங்கிறது வந்து நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய தொடர்பு. இது வருட இறுதியில் ஏற்படுது. அது ஜனவரி மாத பலனில் பார்க்கலாம். ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள். ஸோ நிறைய பாசிட்டிவ் பார்த்தோம், சின்ன சின்ன நெகட்டிவ் பார்த்தோம் இல்லையா? அதை நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துட்டு வர்றது நல்லது. வியாழக்கிழமை அன்னைக்கு ஜீவசமாதிக்கு போயிட்டு 2 நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. இந்த மாதம் ரொம்ப அமோகமான மாதமாக மேசராசிக்கு அமையட்டும். வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்கொளமுடன்.